வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தலையில முடி அடர்த்தியா இல்லை, உனக்கு புருவத்துல ரோமங்கள் ஏன் உதிர்ந்துகிட்டே இருக்கு, நீ அசிங்கமா இருக்க அப்படின்னு சுற்றி சுற்றி ஒவ்வொருத்தரா கிண்டல் பண்ண கிண்டல் பண்ண அந்த ஆப்போசிட்ல பாதிக்கப்படுற பர்சனுக்கு எந்த அளவு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். இப்போ அதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒருத்தர் தற்கொலை பண்ணியிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சியில போலாம். முடி உதிர்வால தற்கொலை, இந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இப்ப நடந்திருக்கு. அதுவும் வேற எங்கேயோ இல்லை, வினோதமான பல செய்திகளுக்கு பேர் போன மாநிலமா இருக்கே கேரளா, அங்கேயே தான் நடந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேர் பிரசாந்துங்க. இந்த கேரளாவோட கோழிக்கோடு பகுதி வடக்கு கண்ணூர் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இவருக்கு முடி கொட்டுற பிரச்சனை ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் ஒர்க் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. இவருக்கு ஒர்க்கையும் தாண்டி பெரிய பிரச்சனையை தென்பட்டது அந்த முடி உதிர்ற பிரச்சனை தான். இதனால என்ன பண்றாரு, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காவது வருஷத்துல இருந்து இந்த ஹேர் ஃபாலுக்கான ட்ரீட்மெண்ட் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. எப்படியோ நம்மளுக்கு மேரேஜ் ஆக போகுது, மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி தலை நிறைய முடி இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு தடையாக இருந்துருமோ அப்படின்ற பயத்திலேயே ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆரம்பிச்சிட்டாப்புல. இந்த கோழிக்கோட்டில் இருக்க ஒரு லோக்கலில் புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை, அங்கே தான் ஒரு ஃபுல்லாக சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த டேப்லெட்ஸ்லாம் இன்டேக்காக எடுத்துப்பாங்களே, மருந்துகள்லாம் கொடுப்பாங்களே, இது போல் விஷயம் சார்ந்து சிகிச்சை பெருசாக போயிட்டு இருந்திருக்கு. இவரும் ஆசையிலேயே சிகிச்சை மேற்கொண்டு இருக்காரு. சரி, ரெண்டு வருஷத்துல க்யூர் ஆகிடும், மூணு வருஷத்துல க்யூர் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஆனால் லிட்ரலாக ஆறு வருஷம் வரைக்கும் பார்த்துருக்காப்புல, பெருசாக க்யூர் ஆன மாதிரி தெரியல. இதுக்கு மத்தியில் அவரோட குடும்பத்தினரும் நான் இது போல் வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், பெண் பார்த்துலாம், அதுக்கப்புறம் ஒன்று திருமணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு குடும்பத்தில் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. Nineties Kid வாருங்க அவர் பேச ஆரம்பிச்சு தான் சரின்ட்டு இதுக்கு தானே தயாராகிட்டு இருந்தாப்புல, தன்னோட அப்பியரன்ஸ் அழகாக காட்டணும்னு சொல்லிட்டு சரிங்க நீங்கள் பாருங்க அப்படின்னு வீட்டில் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அந்த பெண் பார்க்குற படம்லாம் போயிட்டு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் இவர் எப்படியாவது பெண் பார்த்து முடிக்கிறதுக்குள்ள நம்ம வெளிப்புற தோற்றத்தில் அழகாயிடணும்னு சொல்லிட்டு அந்த அளவு ட்ரீட்மெண்ட் சார்ந்த எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் என்ன கொடுமைனா, இத்தனை வருஷங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அவருக்கு சரியாகலை. முடி உதிர்வு பிரச்சனை நாள்பட நாள்பட அதிகமாயிட்டே வந்திருக்கு, குறைஞ்சபாடு இல்லவே இல்லை. இதுக்கப்புறம் மருத்துவர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இது போல மருந்தெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சிகிச்சை நான் மேற்கொண்டுகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் க்யூர் ஆன மாதிரி தெரியல, நீங்கள் மருந்து மாத்திரை மாற்றி கொடுத்தா கூட பரவாயில்லன்ற அளவுக்கு சொல்கிற மாதிரி போயிருக்காப்புல. யாரு? நம்ம பிரசாந்த் அவர்கள். மருத்துவர் ஒரு கட்டத்தில் ஒரு புலம்புறதை பார்த்துட்டு சரின்ட்டு சில மாத்திரைகளையும் கூடுதலாக அளிச்சிருக்காப்புல. ஆனால் அந்த மாத்திரைகள் உள்ளே போயும் பிரயோஜனம் இல்லை. ஆறு வருஷங்கள் வரைக்கும் இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல இவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே நிறுத்திட்டாருங்க.
ஏன்னா இள வழுக்கு அப்படின்ற பிரச்சனை பல பேருக்கும் இருக்கும். இந்த பிரச்சனை தனக்கு இருக்கிறது ஏதோ பெரிய ப்ராப்ளமாக இவர் கன்சிடர் பண்ணிட்டாரு. அதுக்கு காரணம் அவர் மட்டும் இல்லை, சுற்றி இருந்த பல பேரும். அவங்கள பற்றியும் போக போக சொல்கிறேன். ஸோ இந்த மருந்து மாத்திரைகளால் தான் முடி உதிர்வு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அதிகமாக அப்படின்ற ஒரு விஷயம் இவருக்கு சந்தேகமாக வந்ததுனாலேயே ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ட்ரீட்மெண்ட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறமாவது இந்த முடி உதிர்வு பிரச்சனை இருக்காதுன்னு நினச்சா அப்பயும் இருந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி கூடுதலாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புருவங்கள் இருக்குல்ல, அதில் இருக்க ரோமங்கள்லாம் ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிச்சிருக்கு. இது இந்த மனுஷனுக்கு இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏற்கனவே தலையில முடி உதிர்வுன்ற பிரச்சனை, ஆனா அதுக்காக மாத்திரை சாப்பிட போயிட்டு கடைசியில் இந்த புருவ ரோமங்களை இழக்கிற பிரச்சனை ஏற்பட்டதும் அவருக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. உச்சகட்ட மன உளைச்சலுக்கு போயிருக்காரு. ஒருத்தர் மன உளைச்சல் அடைஞ்சிருக்கிறப்ப அவரை சுத்தி இருக்கிறவங்க எப்படி கேர் பண்ணணும்? ஆனா இந்த சமுதாயம் அப்படியா இருக்கு? ஒரு குறை அவங்ககிட்ட இருக்காதான்னு தேடி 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 கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்ச பிற்பாடு அந்த குறைய சொல்லி சொல்லி சொல்லியே இருக்கிற மன உளைச்சலை இன்னும் அதிகமாக்குவாங்க. இவர் சார்ந்த அந்த பிரச்சனை நிறைய எழுந்திருக்கு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கட்டத்துல இந்த குடும்ப உறவினர்கள் சார்ந்த ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் இருக்கும்ல, அதுக்கு போறதை விடுத்துட்டாரு. இந்த துக்க காரியங்கள் இருக்கும்ல, அதுக்கு போறதை விடுத்துட்டாரு. எவ்வளவு எதுக்கு நண்பர்களை கூட அவர் போய் சந்திக்கல. நண்பர்களையும் தாண்டி வெளியில நம்ம போனா புதுசா எதனா நபர்கள் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க, சும்மா அட்ரஸ் கேட்கறத வச்சுக்கோங்களேன். இது போல விஷயங்கள்லாம் நடக்கும். அப்ப அவங்க நம்மளை பார்ப்பாங்க, நாம தான் தோற்றத்துல எப்படி இருக்கோமே, அதனால நாம் எப்படி வெளியே போய் நடமாட முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியவே போலியாங்க, வீட்டுக்குள்ளேயே முடங்க ஆரம்பிச்சிட்டாராம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இவருக்கு பெண் பார்க்குற படலத்தையும் உறவினர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு அந்த மன உளைச்சல் இருக்குல்ல, அது அப்படியே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. இவரே முடிவு பண்ணிட்டு இருக்காரு, நமக்கு திருமணம் இந்த அளவு தள்ளி போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நமக்கு முடி இல்லைன்ற ஒரு விஷயம் தான். ஸோ முடின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா திருமணம்ன்றது இருக்கவே இருக்காம போயிடும்னு சொல்லிட்டு உச்சகட்ட பயத்துக்கு போயிருக்காப்புல. அதுக்கப்புறமா ஒரு விபரீதமான முடிவு எடுத்திருக்காரு. சத்தியமா எந்த ஒரு பிரச்சனைக்கும் இப்பேற்பட்ட முடிவு தீர்வே இல்லை. ஆனா இந்த பிரச்சனைக்காக அவர் அந்த முடிவு எடுத்திருக்காரு, தற்கொலை. வீட்டில் யாருமே இல்லாத ஒரு நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அது போல ஒரு நாள் வருது, வீட்டில் யாருமே இல்லைன்ற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்காரு. என்ன கொடுமை பார்த்தீங்களா? இவர் தற்கொலை பண்ண உடனே அந்த நோட்டு கிடைக்கலங்க, சூசைட் நோட்டு. அதுக்கப்புறம் தான் சூசைட் நோட்டு அப்படின்றது போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. அதில் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. இது யாருக்கு அதிர்ச்சியை கொடுத்துச்சோ இல்லையோ, இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் இருக்கார்ல, அவருக்கு உச்சகட்ட அதிருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அந்த கடிதம் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா அதில் ஒரு குறிப்பிட்டிருந்த விஷயங்கள் அப்படி, அதாவது டாக்டர் ரஃபிக் அப்படின்றவர் தான் இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாப்லையா. ரஃபிக் அவர்கள் தவறான மருந்து மாத்திரைகளை எனக்கு கொடுத்துருக்காரு, ஸோ இதனால தான் எனக்கு ரிசல்ட்டே வராமல் இருந்திருக்கு அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அந்த தலைமுடி சார்ந்து நிறைய சிகிச்சை கொடுப்பாங்களே, அது போல சென்டரை நடத்துறவங்களாம் கவர்ச்சிகரமாக விளம்பரங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஆறு மாசத்துல உங்களுக்கு ரீக்ரோத் ஆகிடும், பத்தே மாசத்துல உங்களுக்கு ஃபுல்லாக தலையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நிறைய விளம்பரங்களை கொடுப்பாங்க. அதை நம்பி தான் பல யங்ஸ்டர்ஸும் போகிறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேராக மட்டும்தான் இருக்குது. ஒரு சில ரெக்கக்னைஸ்ட் ரொம்ப மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிற மையங்களால் மட்டும்தான் இதை அவ்வப்போது சாத்தியப்படுத்த முடியுதே தவிர மற்றபடி அப்கமிங்கில் இருக்காங்களே அந்த சென்டர்ஸால் பெருசாக சாத்தியப்படுத்த முடியறதில்ல. அதான் நிதர்சனம்.
இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு தெரியலங்க. விளம்பரங்களை பார்த்ததாலே என்னவோ ரெண்டாயிரத்தி பதினாலு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா ஆறு வருஷம் வரைக்கும் எதுவுமே ரிசல்ட் கிடைக்கலன்னா இந்த அளவு மன உளைச்சல் ஏற்படாமல் என்ன ஆகும்? இந்த லெட்டர்ல இந்த ரஃபிக்னு ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு பார்த்தீங்களா, இவர் தான் அவரோட புருவ ரோமங்களை கொட்டுச்சு பார்த்தீங்களா, இதுக்கும் காரணம்னு சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் ரிசல்ட் தலைமுடி சார்ந்து கிடைக்கல, இன்னொரு பக்கம் புதிய பிரச்சனை புருவத்தில் இருக்க ரோமங்கள் கொட்டுறது, எல்லாத்துக்கும் அந்த ஒரு டாக்டரை கை காமிச்சிருக்காரு. மன உளைச்சலால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல யாரை நீங்க குற்றவாளியை பார்ப்பீங்க? கரெக்ட், டாக்டரை பார்ப்பீங்க. அதே டாக்டர் ரஃபிக்கை தான் இந்த பிரசாந்த் அவர்களோட குடும்பத்தவரும் பார்த்தாங்க. அவங்களோட குடும்பத்தினர் என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் கிட்ட புகாரே பதிவு பண்ணிட்டாங்க. இது போல சூசைட் நோட்லேயே எங்க பையன் தெளிவாக குறிப்பிட்டிருக்காப்புல, அந்த டாக்டர் ரஃபிக்கால தான் இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கிறப்ப அந்த டாக்டர் மேல உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்னு புகார் கடிதத்துல அவங்க தெளிவாக கேட்டிருந்தாங்க. போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, ஏமா பிரைமா ஃபேஸே இல்லையேமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாந்திரம்னு சொல்லுவோம், ஒருத்தருக்கு எதிராக நம்ம நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா விசாரிக்கிறது கூட வச்சுக்கோங்களேன், முகாந்திரம் இருக்கணும். முகாந்திரம் இல்லாம போலீசார் என்ன பண்ணுவாங்க? ஸோ போலீசார் எங்களோட புகார் மேல உரிய நடவடிக்கை எடுக்கலன்ட்டு இந்த பிரசாந்த் அவர்களோட குடும்பத்தினர் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போலீசாருக்கு ஒரு ப்ரெஷரா வர இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கட்டத்துல போலீசார் என்ன பண்றாங்க, இந்த டாக்டர் ரஃபிக் இருக்கார்ல, அவர்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அப்ப ரஃபிக் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க மற்ற பேஷண்ட்ஸ் மாதிரிலாம் இவர் கிடையாது, இவருக்கு ரொம்ப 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 அரிதினும் அரிதான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு இந்த ரோமங்கள் சார்ந்து. ஸோ இந்த வித்தியாசமான பிரச்சனைக்கு உரிய வகையில ரொம்ப ரேரான ட்ரீட்மெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும், நான் அதை தான் பரிந்துரை பண்ணி கொடுத்தேன், மற்றபடி அவருக்கு நான் தவறான மருந்துகளை எதுவுமே கொடுக்கலங்க அப்படின்னு ரஃபிக் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் பிரசாந்த் அவர்கள் எதை காரணமாக முன்னிறுத்திட்டு போயிருக்காருன்னு நம்ம பார்த்தோம், இன்னொரு பக்கம் ரஃபிக் அவர்கள் சொல்ற விளக்கத்தையும் பார்த்துட்டோம். இதில் யாரை நம்ம குத்தம் சொல்லுவோம்? எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரையும் புறந்தள்ளிட்டு மூணாவதா சுத்தி இருக்காங்களா சுற்றம், இவங்க மேலதான் தப்பு இருந்திருக்கு. ஒருத்தவங்க மன உளைச்சல இருக்கிறப்ப ஆறுதலாக நாலு வார்த்தைகள் சொன்னாலே போதும், அவங்களுக்கு அதை விட பெரிய மாத்திரை மருந்து வேற எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோமா என்ன? மற்றவனோட குறையை வச்சு கிண்டல் பண்ணுறதை பல பேரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மற்றவனை கேலி கிண்டல் பண்ணுறோம்ல, உனக்கு முடியல, புருவம் இல்லை உனக்கு, உனக்கு என்ன கால் எப்படி இருக்குது, கை என்ன அப்படி இருக்குது, உன் கலர் என்ன எப்படி இருக்குது, அது மாதிரிலாம் நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் கூட இது போல் கிண்டல்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன் இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கிண்டல் கூட பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்றதை உணரவே மாட்டீங்க. இது எப்படி நீங்கள் உணரலான்னா, மற்றவனை கிண்டல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அப்பாவையோ அண்ணனையோ தம்பியவோ புருஷனையோ இவங்களை யாராவது வெளியில இருக்க நபர்கள் இப்படி சொன்னால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? இந்த ஒரு உணர்வு இருந்தாலே மற்றவனை கை காமிச்சு கிண்டல் பண்ணவே மாட்டோம். கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாலியாக அப்படி தான் பேசிப்போம்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ரெண்டை கூட இருக்க ஒரு பாதிக்கப்பட்டிருக்காருல, அவர் உங்ககிட்ட வெளிப்படையாக சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாப்ல. நீங்கள் கலாய்க்கிறத நினச்சி அவரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் காட்டுவார். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அளவு புடுங்கிக்கிட்டு இருப்பார். அது எத்தனை பேரால புரிஞ்சிக்க முடியுதுன்னு தெரியல. மற்றவங்க மனசை ஹர்ட் பண்ணுறோன்ற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இப்போ வரைக்கும் பல பேர் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் அவர்களோட தற்கொலையில் சுற்றி இருக்க பல பேருக்கும் சம்மந்தம் இருக்குது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், திருமணத்துக்கு முடி தேவையா?
அதுவும் புருவத்தில் ரோமங்கள் இல்லை அப்படின்னா பெண்கள் மனம் முடிக்க மாட்டீங்களா என்ன? இப்படி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா இதை விட கேவலம் உலகத்தில் வேற எதுவும் இல்லை. திருமணம் சார்ந்து ஆயிரத்தெட்டு எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். கரெக்டான எதிர்பார்ப்புகளாக இருக்கணும். ஒன்று, என்னை வச்சு காப்பாத்தியா ஃபுல்லாக லைஃப் லாங், ஒழுங்காக வேலைக்கு போறியா, கெட்ட பழக்கமே இல்லாத நல்ல பழக்கங்களை மட்டும் கொண்ட பையனா நீ இருக்கியா, உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நீ எந்த அளவு பழகுற, இது போல விஷயங்கள் சார்ந்து ஒரு திருமணத்துக்காக பெண் ஓகே சொன்னாங்க அப்படின்னா சூப்பர், வரவேற்கலாம். அதை விட்டுட்டு இந்த வெளிப்புற தோற்றம் இருக்குல்ல, இதை சார்ந்து ஏதாவது குறை கண்டுபிடிச்சி இதனாலேயே அந்த நல்ல பையனை வேணான்னு சொன்னாங்கன்னா இதில் நீங்கள் யாரை குத்தம் சொல்லுவீங்க? உங்களுக்கே புரிஞ்சிருக்க நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த அப்பியரன்ஸ் எல்லாமே, இந்த வெளிப்புற தோற்றம் இருக்குல்ல, இது எல்லாம் தற்காலிகம் மட்டும்தான். பசங்களா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இப்போதைக்கு நல்லா அழகா இருக்கான் இல்லைன்னா அழகா இருக்கா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நாள் பட நாள் பட அந்த அழகுன்றது நிலைக்காம தான் போயிட்டு இருக்கோம். இது பர்மனெண்ட்டான ஒரு அசடு கிடையாது. ஜஸ்ட் இப்போ இருக்கிற விஷயம் அவ்வளோதான். அதுவும் இதால நமக்கு பெருமையே கிடையாது. இதை கொடுத்தாங்க பாருங்க நம்ம பேரண்ட்ஸ், அவங்களுக்கு தான் பெருமை. இதெல்லாம் அழகு கிடைக்க நீ என்ன பண்ணியிருப்ப? இந்த கேள்வியை நீங்கள் உங்ககிட்டே கேட்டீங்கன்னா பதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தற்காலிகமாக இந்த விஷயம் சந்தோஷம் தரணும்னு சொல்லிட்டு நிரந்தரமான ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம், அதை திறந்துடாதீங்க. இதில் நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குரானா இருக்கட்டும் பைபிளா இருக்கட்டும், ஏன் பகவத்கீதை முதற்கொண்டு எடுத்துக்கோங்களேன், இந்த அழகு அப்படின்றது மனசு சார்ந்தது, உன்னோட செயல்பாடு சார்ந்ததுன்னு தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த ஒரு மார்க்கத்திலையும் வெளிப்புற தோற்றம் இப்படி இருந்தாதான் அவன் அழகு அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னா அது உரிய மார்க்கமே கிடையாது. உதாரணத்துக்கு இயற்கையோட படைப்புல எல்லாமே அழகு அப்படின்னா மனுஷனும் இயற்கையோட படைப்பு தான். அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு யூனிக்னஸோட தான் பிறக்கிறான். அவனோட வெளிப்புற தோற்றத்தையும் பேஸ் பண்ணி தான் சொல்றேன். ஸோ எல்லாரும் இயற்கை படைப்புல ஒண்ணுன்னு பார்த்தோம்னாக்கா இன்னொருத்தனை கை காமிச்சு நீ அசிங்கமா இருக்குன்னு சொல்லவே மாட்டோம். அவனை அசிங்கமா இருக்குன்னு சொல்றோம்னாக்கா அப்ப நம்ம எப்படி இருக்கோம்? ஏன்னா இன்னொருத்தன் நம்ம பின்னாடி கை காட்டுவான், நீ அப்படிதான் இருக்கன்ட்டு, அவன் பின்னாடி இன்னொருத்தன், இப்படியே செயின் மாதிரி போயிட்டு இருக்கோம். இதுல உண்மையான அழகுன்னு நம்ம எதை சொல்லுவோம்? இதுல அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காசு இருக்கிறவங்க இது போல ஆயிரத்தி எட்டு ட்ரீட்மெண்ட் இருந்தால் பார்த்துப்பாங்க. அதில் ஒரு சிலருக்கு ரிசல்ட் கூட கிடைக்கும். இது போல் ஸ்கின் டோனை சரி பண்ணணும், பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், என்னோட மூக்கு வந்து கொஞ்சம் சப்பையாக இருக்குது அதை கொஞ்சம் ஷேப்பாக மாற்றணும், நான் அழகாவும் அப்போ தான், இது போல் முடி சார்ந்த பிரச்சனை இருந்தால் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தப்ப அது ஒரு மூணு லட்ச ரூபா தானே நான் வைக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு காசு இருக்கிறவங்க போவாங்க. இல்லாதவங்க நிலைமை அப்போ காசு இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாமல் அதே அப்பியரன்ஸை தொடர்றாங்களே, அவங்க அசிங்கமாக இருக்காங்களா? ஏன்னா அந்த அசிங்கமாக இருக்கணும்னு பல பேர் சுற்றி கை காட்டுறாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நபர் அவர் தான் நாம செய்யறதை விட நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பார். குடும்பத்தை காப்பாற்றுறதா இருக்கட்டும், அந்த குடும்பத்துக்கு உழைச்சி போடுறதா இருக்கட்டும், சுற்றி இருக்க நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இதை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆனால் அழகு அழகுன்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணுவோம்? மற்றவனுக்கு எதுவுமே பிரயோஜனப்பட மாட்டோம். மற்றவனுக்கு பிரயோஜனப்படாத லைஃப்பை வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இதுக்கு ஆணியை பிடுங்காமே இருக்கலாம். இதில் ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கடவுளுக்கு அடுத்தபடியாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான். அப்பேற்பட்ட டாக்டர் கிட்ட ஒரு பேஷண்ட்னு ஒருத்தர் உள்ள வராரு அப்படின்னா அவரை முழுமையாக கேர் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த டாக்டர் கிட்ட தான் இருக்கு.
அவர் ஒரு ஒரு வாட்டியும் புலம்புறப்ப, இவன் என்ன எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்கான், ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் காசு தரான், இவனுக்கு எது நம்ம இவ்வளோ பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு மட்டும் அலட்சியமாக இருந்துட்டோம்னாக்கா அந்த மருத்துவ சேவை இருக்குல்ல, இதுக்கு நாம செய்கிற மிகப்பெரிய துரோகமாக அது கருதப்படும். இது ஆக்சுவலாக எத்திக்ஸுக்குள்ளேயே வராதுங்க. ஒரு பேஷண்ட்டோட மன உளைச்சலை சரியாக புரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாத மருத்துவர் ஒரு மருத்துவரா? நான் ரஃபிகை குற்றம் சாட்டுறேன்னு நினைக்காதீங்க. எங்கெங்க எவ்வளோ டாக்டர்ஸ் இது போல் இருக்காங்களோ யாருக்கு தெரியும். நான் ஒட்டு மொத்தமாக எல்லாருமே சொல்லலை, காசை மட்டுமே பாயிண்ட் அவுட் பண்ணி சில பேர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே அவங்கள சொல்கிறேன். ஏன்னா இந்த மிலிட்ரி சர்வீஸுக்கு அப்புறம் நம்ம சர்வீஸ்னு சொல்லி ஃபேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸோட ப்ரொஃபஷனை தான். ஏன்னா அவங்க என்னதான் காசு வாங்கிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஒரு உயிரை காப்பாத்துறாங்க, காயத்தை ஆட்டுறாங்க, பல நாள் உடம்புல இருந்த பிரச்சனையை போக்க முற்படுறாங்க. அதனால தான் கடவுள் ஸ்தானத்தில் வச்சு பார்த்து அதை ஒர்க்காக நம்ம கன்சிடர் பண்ணுறதில்ல, சர்வீஸாக சேவையாக கன்சிடர் பண்ணுறோம். ஸோ பேஷண்ட்டோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட்டை ஏதுவாக கொடுத்தாங்கன்னா நல்லது. அப்படி இல்லையே ஆரம்பத்தில் சொல்லிட்டு போயிடலாம், ஏன்ப்பா நான் அந்த அளவு ஒர்த் இல்லை, வேறு டாக்டரை பாருன்னு சொல்லிட்டு. அதையும் பண்ணாமல் காசு உள்ளே வருது, சைமல்டேனியஸாக வருதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அது இறங்கி அந்த பேஷண்ட் எதிர்பார்க்குற ரிசல்ட்டையும் கொடுக்காம எதுக்கு இதெல்லாம்? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.